ரொம்ப வேதனையோடு கண்ணீர் விட்டு ஆண்டவர்கிட்ட நான் அந்த 5 நிமிஷம் நான் முட்டி போட்டேன். கர்த்தர் அந்த மழையை விலக்கி அந்த விழா, அந்த பிறந்த நாள் விழா நல்லா நடக்க, ஊழியக்காரர்கள் வந்து ஆசீர்வதிக்க, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து. 4 ஊழியக்காரர்களும் வந்து அந்த குழந்தைய வந்து அவங்களுக்காக ஜெபிக்கும் போது ரொம்ப கஷ்டம், ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னால் அதை சொல்லவே முடியாது. ஆண்டவர் எவ்வளவோ கிருபை செஞ்சிருக்காரு. நம்ம நிற்கிறதும் நிர்மூலமாகாததும் அவருடைய கிருபை தான். தேவைகளை சந்தித்தார். நம்ம சபை மக்கள்லாம் வந்து அதில் கலந்து கொண்டு குழந்தை எங்களுக்காக நீங்கள் வந்து எல்லாரும் வந்து கலந்து கொண்டு ஆசீர்வதிச்சிங்க. உங்களுக்கும் ரொம்ப நன்றி செலுத்துக்கிறேன். பாஸ்டரையும் வந்து நல்லா ப்ரேயர் பண்ணி நல்ல வார்த்தையெல்லாம் கொடுத்தாங்க. பாஸ்டருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த தேவன் இந்த சாட்சியை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஃபீஸ் கட்டுற காரியங்கள் இருக்குது, அதையும் கர்த்தர் கண்டிப்பாக சந்திப்பார். இதுவரை நடத்தினவர் இனிமேலும் அவர் நடத்துவார். அதான் நான் ஆண்டவர் மட்டும்தான் நம்புகிறேன், யாருமே நம்மளை. அவர் எல்லாமே அழகாக நேர்த்தியாக செய்கிறாரு, செய்து கொண்டே இருக்கிறார். இன்னும் அதிக அதிகமாக நமக்கு செய்வார். நம்ம சோதித்தாலும் ஒரு நாளும் கைவிடாத தேவன். நம்ம விசுவாசத்தில் மட்டும் நம்ம விசுவாசத்தில் நம்ம பொறுமையாக அவர்கிட்ட ஜெபிச்சா எல்லாமே ஆண்டவர் கொடுக்க வல்லவராக இருக்கார். அவருக்கு நமக்கு செய்யாமல் யாருக்கு செய்வார்? நம்ம அவருடைய பிள்ளைங்கள் கண்டிப்பாக செய்வார். பலவீனங்கள் வருது, எனக்கும் நிறைய பலவீனம் வருது. இந்த வெயிலில் வந்துச்சுன்னா அப்படியே மயக்கம் வந்துடும், நடக்கூட முடியாது, ரொம்ப அப்படியே படபடன்னு இருக்கும். ஆனால் ஆண்டவர் கிருபையாக நடத்துகிறாரு. எனக்காக ஜெபிச்சுக்குங்க. ஸ்கூல் ஃபீஸ்லாம் நிறைய கட்ட வேண்டியது இருக்குது, அதுவும் கர்த்தர் வந்து சந்திப்பார். நீங்களும் ஜெபிச்சுக்குங்க. நம்ம எல்லாரும் ஒருவருக்காக ஒருவர் நம்ம ஜெபிச்சுப்போம். இந்த வெள்ளிக்கிழமை ப்ரேயருக்கெல்லாம் வீட்டில் இருக்கிற சகோதரிங்க வந்துருங்க, எல்லாரும் வாங்க, எல்லாம் ஜெபிப்போம். கர்த்தர் இந்த சாட்சியை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.